எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். தை மாதம் நான்காம் தேதி ஆங்கில தேதியில் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை ஒன்று இருபது மணி முதல் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒன்று மணி வரை அமாவாசை திதி இருக்கின்றது. பதினெட்டாம் தேதி முழுவதும் அமாவாசை திதி இருப்பதால் அன்றைய தினத்தை அமாவாசை வழிபாட்டிற்காக ஒதுக்கி கொள்ளலாம். தாய் தந்தை இல்லாதவர்கள் மறைந்த முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை திதியில் விசேஷமாக திதி தர்ப்பண காரியங்களை செய்வார்கள். இது வழக்கம், நாம் எல்லோரும் தெரிந்ததுதான். உங்களுக்கு தாய் தந்தை இருக்கிறார்கள், நீங்கள் இந்த தை அமாவாசையில் என்ன வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்வில் நல்லது நடக்கும், வீட்டில் தடைபட்டு இருக்கும் சுப காரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் தை அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடு என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அமாவாசை திதி அன்று இரண்டு வழிபாடு மிக சிறப்பான வழிபாடு. ஒன்று அம்மன் வழிபாடு, இன்னொன்று சிவன் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாட்டையும் அமாவாசை தினத்தில் செய்வது நம்மளுடைய வாழ்வில் நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டு பக்கத்தில் அம்பாள் கோவில் இருந்தால் மாலை நேரத்தில் சென்று அந்த அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து எலுமிச்சை மாலை போடலாம். அதாவது மாலை ஆறு மணிக்கு மேல், அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்பாள் பாதத்தில் வைத்து வீட்டிற்கு கொண்டு வந்து நிலைவாசலில் கட்டினால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியேறிவிடும். வீட்டிற்குள் துர்சக்திகள் நுழையாமலும் இருக்கும். அல்லது உங்களால் முடிந்த பொருட்களை அம்மன் கோவிலுக்கு எடுத்து சென்று வழிபாட்டை மேற்கொள்ளலாம், வேண்டுதலை வைக்கலாம். அந்த அம்மன் கோவிலை அமாவாசை திதிகள் நூற்றி எட்டு முறை சுற்றி வந்தால் நீங்கள் வேண்டியது உடனடியாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே போல சிவன் கோவிலில் வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பு. இரண்டு பெரிய மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து அந்த கோவிலை நூற்றி எட்டு முறை வலம் வந்து வழிபாட்டை மேற்கொண்டால் உங்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை தை அமாவாசை திதியில் செய்ய வேண்டும். உங்களுக்கு தாய் தந்தை இல்லை, முன்னோர்கள் வழிபாட்டை நிறைவு செய்து விட்டு இந்த வழிபாட்டை செய்யலாமா என்று கேட்டால் நிச்சயமாக செய்யலாம். அதிலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல சில குடும்பங்களில் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருப்பார்கள். பெண் பிள்ளைகளால் மறைந்த தாய் தந்தையருக்கு முறைப்படி திதி தர்ப்பண காரியங்களை செய்ய முடியாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் அவர்களை நினைத்து சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தாலும் உங்களுக்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு மேல் சொன்ன விஷயங்கள் பின்பற்றுங்கள். முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் சுபிட்சம் பெறும். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.